இந்த மாதத்தை வந்து நாங்கள் நினைவு கூறும்போது ஆஹ் ஒவ்வொரு தாய்மார்கள் பெற்றோர்கள கண்ணீரை நாங்கள் அதுக்கு பின்னுக்கு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
எந்தவித தடையும் இல்லாமல் இதை மா எங்களோட மாவீரர் தின இதை கொண்டாடுறதுக்கு சரியான ஒரு இதாக தெரிவிமா இருந்தால் எங்களுக்கு அதில் நூற்றுக்கு நூறு நாங்கள் சந்தோஷம் அடைஞ்சு எங்களோட மாவீரர்கிட்ட எங்களுக்கு ஒரு தெய்வம் மாதிரி.
ஜனாதிபதியும் ஒத்துழைக்கணும், மினிஸ்ட்ரி மட்டத்தில் பார்லிமெண்ட்டில் ஒத்துழைக்கணும், இராணுவத்தால் ஒத்துழைக்கணும். எல்லாராலும் ஒத்துழைச்சா அது எல்லாருக்கும் வரவேற்கக்கூடிய விஷயம், சந்தோஷம்.
துயிலும் இல்லங்களில் காணப்படுகின்ற இராணுவ முகாம்களை, அதுக்கு அருகாமையில் காணப்படுகின்ற இராணுவ முகாம்களை அகற்றப்படு.
பாராளுமன்றத்தில் வந்து இப்போ எல்லாரும் ஒத்து வரணும். இப்போ எல்லாரும் இப்போ கொஞ்சம் குறிப்பிட்டங்கிற தமிழ் எம்பி மாதிரி இருந்து கையெத்தினா போல சரி வராது.
நாங்கள் மாவீரர் துயிலும் இல்லத்தை நாங்கள் ஒரு புனிதமான ஒரு இதாகத்தான் பார்க்குறோம். ஒரு கோயிலோட ஒப்பிட்டு தான் நாங்கள் பார்க்குறோம்.
வணக்கம் அண்ணா.
ஓ, வணக்கம்.
ஆஹ் இந்த மாதம் வந்து கார்த்திகை மாதம் மாவீரர்கள் நினைவு கூறும் மாதம். அங்கே இந்த இந்த மண்ணுக்காக, அதாவது வடக்கு கிழக்கில் நடந்த எங்கள் போரின் மா இந்த மண் இந்த மக்களுக்காக உயிரை ஈர்த்தவர்கள் மாவீரர்களுக்கான நினைவு கூறும் மாதம் இந்த மாதம். இந்த மாதத்தை வந்து நாங்கள் நினைவு கூறும்போது ஒவ்வொரு தாய்மார்கள் பெற்றோர்கள கண்ணீரை நாங்கள் அதுக்கு பின்னுக்கு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அவ்வாறான இந்த இந்த நினைவை கூட நாங்கள் நினைவு கூற முடியாத காலகட்டம் காணப்பட்டது. ஆனால் இந்த அரசாங்கம் அதற்கான உரிமையையும் அதற்கான அனுமதியையும் தந்திருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து நாங்கள் ப நியூஸ் இதில் க கேள்விப்பட்டதுலேருந்து நாங்களும் சந்தோஷமாக தான் இருக்கிறோம். இந்த முறை நாங்கள் சந்தோஷமாக கொண்டாடலாமென்று. ஆனால் உண்மையிலேயே இது எந்த அளத்தில் இருக்குமென்றதை எங்களுக்கு இன்னும் சரியாக நம்ப முடியலை. ஆனால் உண்மையில் அவ எந்தவித தடையும் இல்லாமல் இதை மா எங்களோட மாவீரர் தின இதை கொண்டாடுறதுக்கு சரியான ஒரு இதாக தெரிவிமா இருந்தால் எங்களுக்கு அதில் நூற்றுக்கு நூறு நாங்கள் சந்தோஷம் அடைஞ்சு எங்களோட மாவீரர்கிட்ட எங்களுக்கு ஒரு தெய்வம் மாதிரி. எங்களோட பிள்ளைகள், எங்களோட அண்ணா, எங்களோட தம்பி, அப்படி எங்களோட சகோ சகோதரங்கள் அப்படித்தான். அப்படி அவை தெரிவிமா இருந்தால் இதை நாங்கள் இன்னும் இதாக கொண்டாடுறதுல எங்களுக்கு சந்தோஷம்தான்.
எங்களுக்கு இதை நடைமுறைப்படுத்தினால் எல்லாருக்கும் ஒட்டுமொத்தமாக தமிழ் ஜனத்துக்கு சந்தோஷம். அது நடைமுறைக்கு வருவோம், செயற்பாட்டுக்கு வருவோம். அதை செயற்பாட்டுக்கு வந்தால் நாங்கள் எல்லாருமே எல்லா எல்லாருக்குமே அது பொதுவானது, எல்லாருக்குமே பொதுவானது தான் மாவீரர் துயிலும் இல்லம். ஆனால் அது வந்து நடைமுறைக்கு வர ஒத்துழைக்கணும். ஜனாதிபதியும் ஒத்துழைக்கணும், மினிஸ்ட்ரி மட்டத்தில் பார்லிமெண்ட்டில் ஒத்துழைக்கணும், இராணுவத்தால் ஒத்துழைக்கணும். எல்லாராலும் ஒத்துழைச்சா அது எல்லாருக்கும் வரவேற்கக்கூடிய விஷயம், சந்தோஷம். ஆனால் அதை சொல்லி போட்டு நடைமுறை கா காலங்காலமாக சொல்கிற ஜனாதிபதி மேர் அமைச்சர் மேர் மாதிரி சொன்னால் அதில் எந்த பிரயோசனமும் இல்லை, எந்த பிரயோசனமும் இல்லை. அதுதானே எல்லாரும் விரும்புகிறது. நாங்கள் நடக்கிறத சொல்கிறத ந செய்து காட்டுவோம். நூற்றுக்கு ஐம்பது வீதம் சில அமைச்சர்மார் சொல்கிறது நடக்குது, ஐம்பது வீதம் அது அரசியலாகவே போகும், அரசியலாகவே போயிடும். அப்போ நாங்கள் அவை சொல்கிறத நாங்கள் கேட்குறது தான் எங்களோட காலங்காலமாக இருக்கிற வழக்கம். ஆனால் நாங்கள் அதை செயற் செயற்பட செயற்படுத்துறதுக்கு அவை தான் முன் வரணும். இப்போ நாங்கள் நாங்கள் முடிவெடுக்கல. நாங்கள் நாங்கள் போய் இப்போ கோப்பாயில் வெளியில தான் கோப்பா துயிலும் இல்லம் இல்லை, ரோட்டுக்கு அங்கெல்லாம் வச்சு விளக்கு கொளுத்துறாங்க. ஆனால் துயிலும் இல்லத்துக்கு பெரிய கேம் அதெல்லாம் இந்த காலத்தில் இப்போ எடுப்பினம்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. அதான் யாழ்ப்பாணத்துக்கே பெரிய துயிலும் இல்லை. அப்போ அதை யோசிச்சு பாருங்க. அது இனி இவற்றை ஆட்சி காலத்தில் இன்னும் ஒரு ஒரு வருஷம் போயிட்டு ரெண்டு மூன்று வருஷம் வேண்டாலும் அதுக்குள்ளே இவர் செயற்படுத்தினேரண்டா அது எல்லாருக்கும் வரவேற்கக்கூடிய விஷயம், சந்தோஷமான விஷயம். அது செய்யணும், நடைமுறை வரணும்.
இந்த மாவீரர் நாள் ஜனாதிபதி வந்த பிறகு மாவீரர் நாளை சிறப்பாக செய்ய சொல்லி தந்தது எங்களுக்கு மிக சந்தோஷம். ஏனென்றால் எல்லா மக்களும் கண்ணீரும் சோறோடையும் தான் நாங்கள் வாழ்ந்து வரோம். எந்த காலத்திலையும் எங்களோட மாவீரர்கள் எங்களுக்கு புனிதமானவர்கள். அதை நாங்கள் எப்போதும் நாங்கள் மறக்க முடியாது. ஏனென்றால் எங்களுக்காக வேண்டி அர்ப்பணித்த மாவீரர்கள் எங்கள் குழந்தைகளுக்காக வேண்டி இனி வாழும் குழந்தைகள் நல்ல நிலைக்கு ஆளாக வேணும் என்று சொல்லி தன் உயிரை தியாகம் செய்த மாவீரர்களை நாங்கள் என்றும் மறக்க மாட்டோம். இராணுவ காலத்திலேயும் எங்களை மாவீரர் நாள் கொண்டாட விடாமல் இருந்த கால பகுதியிலேயும் எங்கள் மக்கள் மாவீரர் நாளை நாங்கள் எப்போதும் நினைவு உரையாடுவோம். ஏனென்றால் எங்களுக்குள்ள உரிமை இது. எங்களோட உரிமையை நாங்கள் எப்போதும் விட மாட்டோம். அது எந்த ஜனாதிபதி வந்தாலும் எங்களுக்கு அனுர வந்த பிறகு எங்களுக்கு மிக சந்தோஷம் என்னவென்றால் கஞ்சா போதை பஸ் எல்லாம் அழித்து எங்கள் மக்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும். தான் குப்பி விளக்கில் படித்த காலத்தை மறக்காமல் நாங்கள் விட்ட கண்ணீரை அவர் தெளிவுடன் இருக்கின்றார். அதை நாங்கள் சந்தோஷப்படுகின்றோம். நாங்கள் இத்தனை காலம் நாங்கள் கண்ணீரும் சோறோட இருந்த காலத்தை மறந்து அனுர வந்த பிறகு எங்களுக்கு மிக சந்தோஷமானது. இனி வாழும் பிள்ளைகள் நல்ல நிலைக்கு ஆளாகும் என்ற சந்தோஷத்தை மனதில் எப்போதும் எங்களுக்கு தெளிவுடன் இருக்க வேண்டும் என்று நாங்கள் அன்புடன் கேட்டு.
என் தம்பியும் ஒரு வீரச்சாவு பெற்றவர் தான். அவர் வந்து என்ன இந்த கடற்புலியில் போய் செத்தவர். அப்போ அந்த துக்கம் ஒரு பக்கம் இருக்குது. அப்போ மாவீரர் துயிலும் இல்லைன்னு சொல்லக்குள்ள எங்களுக்கு ஒரு, அதாவது என்னென்னு சொல்கிறேன்னு சொன்னால், கோயிலுக்கு போகிற எங்களுக்கு ஒரு சாமி மாதிரி தான் அது. அதுக்கு நாங்கள் விளக்கு வைக்கிறதுக்கு வருஷா வருஷம் போகிறோம் நாங்கள். ஆனால் போன முறை போக கிடைக்கல. போனோம் நாங்கள். போனாலும் எங்களுக்கு அது பட் இது ஒரு நிம்மதியான ஒரு விளக்கு கொளுத்தணுண்டு இல்லை. ஏதோ இந்த முறை எங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி ஒன்று கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த முறை சந்தோஷமாக போயிட்டு கொளுத்தலாமாண்டு அந்த நோக்கத்தில் தான் இந்த முறை நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம்.
இந்த செய்தியை சொன்ன அமைச்சர் சந்திரசேகர் அவர் என்ன சொன்னவர்னு சொன்னால், இது வந்து உங்களுக்கான உரிமை, தமிழ் மக்களுக்கான உரிமை, அதை நீங்கள் கட்டாயம் அதை நினைவு கூறதான் வேணும் என்று சொல்லியிருக்கிறார். அதோடு இன்னொரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். என்ன என்று சொன்னால், துயிலும் இல்லங்களில் காணப்படுகின்ற இராணுவ முகாம்களை, அதுக்கு அருகாமையில் காணப்படுகின்ற இராணுவ முகாம்களை அகற்றப்படு கட்டாயம், அது கூடிய சீக்கிரம் நிறைவேற்றப்படும் என்று சொல்லுறார். இது வந்து இந்த அரசாங்கம் வந்து அதிகளவான இராணுவ முகாம் முகாலை அகற்றி கொண்டு வருகின்றன. அதே சமயம் இவ்வாறான செயற்பாடுகளை தமிழ் மக்களுக்கு செய்யும் போது தமிழ் மக்களுக்கான நம்பிக்கை எவ்வாறு காணப்படுகின்றது?
எங்களுக்கு என்னென்னு சொன்னால் உண்மையிலேயே இன்னும் எத்தனையோ துயிலும் இல்லம் அகற்றப்படாமல் இருக்குது. ஆனால் இன்றைக்கு இது நவம்பர் பதினொன்று ஆச்சு. நவம்பர் இருபத்தி ஒன்றில் மாவீரர் தினம் ஆரம்பம். அப்போ அங்கால கடைசி வந்து இருபத்தேழு. அதுக்குள்ளே எங்களுக்கு முடியுமான்றது எங்களுக்குள்ள ஒரு கேள்விக்குறி தான். எல்லா துயிலும் இல்லமும் விடுபடுமாண்டு. ஆனால் விடுபட்டாலும் அது எங்களுக்கு இனி இல்லைன்ற ஒரு சந்தோஷம். இப்போ அந்த துயிலும் இல்லங்களில் அந்த கல்லறைகளுக்காக மக்கள் வந்து வெளியில் வச்சு தான் அதை கொண்டாடு. இன்னொரு இடத்துல வச்சு கொண்டாடுறது எங்களுக்கு அது மனதுக்கு ஒரு கவலைக்குரிய இடம்தான். அப்போ அதாவே இந்த டேட்டுக்குள்ளே முடியுமா இருந்தால் எங்களுக்கு இன்னும் சந்தோஷம்தான். அவர் சொன்னதை நாங்கள் வரவேற்கிறோம்.
கூடினா மு மு- முந்தின காலத்திலையும் அமைச்சர் மாதிரி சில பேர் சொல்லித்தான் இருக்கணும், இல்லையாண்டு இல்லை. நாங்கள் முழு உரிமையும் கொடுப்போம், எல்லாம் செய்வோம் என்று நல்லாட்சி காலத்துலேயும் சொல்லிச்சினோம். யாரும் செயல்படுத்தலை. எல்லாருமே ஒரே ஒரே இப்போ வந்த ஜனாதிபதிமார் இருந்தாலும் பெரும்பான்மையான மக்கள் தானே அமைச்சர்மாராகவும் இருக்கணும், எம்பிமாராகவும் இருக்கணும். பாராளுமன்றத்தில் வந்து இப்போ எல்லாரும் ஒத்து வரணுமே. இப்போ எல்லாரும் இப்போ கொஞ்சம் குறிப்பிட்டங்கிற தமிழ் எம்பிமார் இருந்து கையெத்தினா போல சரி வராது. அது அவ எல்லாருமே மனம் ஒத்து ஒரே நாட்டு ஒரே மக்கள் என்று சொன்னால் அவைய அவைய மனசில் புரிஞ்சு கொண்டா அது நடக்கும். அதை புரிஞ்சு கொள்கிற தன்மை அவைக்கு வேற இல்லை. அது வந்ததுன்னு சொன்னால் எல்லாமே முஸ்லீம் இல்லை, தமிழ் இல்லை, சிங்களம் இல்லை, எல்லாமே நாங்கள் இப்போ வேறு வேறு நாடுகளில் இப்போ பாருங்க, மற்ற நாடுகளில் எடுத்து பாருங்க, எந்த இன மக்கள் இருந்தாலும் அவருக்கு இருக்கிற சம உரிமை தான் அந்த நாட்டில் இருக்கிறவருக்கும் பிறந்தவருக்கும் இருக்கும். வெளிநாட்டில் இருந்து போய் நாங்கள் இங்கேருந்து போய் அங்கே போய் சிட்டிசன் ஆகினாலும் அந்த சி சிட்டிசன் ஆகினவருக்கு உள்ள உரிமை தான் அங்கே உள்ள வெள்ளைக்காரனுக்கும் இருக்குது. ஆனால் இங்கே அப்படி இல்லை. இங்கே வந்து தமிழருக்குண்டா உண்டு, சிங்களவருக்குண்டா சிங்கள பகுதிக்குண்டா உண்டு. அப்படித்தான் இப்போ காலங்காலமாகவே நடந்து கொண்டு இருக்கு. அது மாறிச்சுன்னு சொன்னால் அது நீங்கள் சொல்கிறது சரி, எல்லா ஜனாதிபதி சொல்கிறது எல்லா இடமும் நடக்கும். அப்படி நடக்க இல்லையே. உரி உரிமையான்ட்டு ஒன்று வேணும் தானே, எல்லாருக்கும் ஒரே உரிமை இருக்கணும். பிறந்தது நாங்களும் இந்த நாட்டிலாம் பிறந்த நாங்கள், அவங்களும் இந்த நாட்டிலாம் பிறந்தது. அப்போ எல்லாருக்குமே ஸ்ரீலங்கான்றதான் ஒரு இது. அப்போ அந்த அடையாளம் வந்து ஸ்ரீலங்கா ஒரு இலங்கை பிரஜை. ஆனால் அப்படி அவங்க சிந்திச்சாங்களா இருந்தால், அங்கே இருக்கிற மக்கள் சிந்திச்சாலும் அங்கே இருக்கிற பாராளுமன்றத்தில் இருக்கிற அரசியல்வாதியை சிந்திச்சாங்கன்னு சொன்னால் சரி.
இவ்வளோ சனமும் அன்றைய நாள் ஒரு சரியான ஒரு துயரமான நாள். அதை எப்போதும் எல்லாரும் கண்ணீரும் சோறோடைய தான் வாழ வேணும். ஏண்டா அவையிற குடும்பத்துக்காகவோ அவைக்காக வேண்டியோ போய் போராட போகவில்லை, எங்கள் மக்களுக்காக வேண்டி. இந்த நிமிஷம் நாங்கள் சாவோம் என்று உறுதியுடன் போன மக்களுக்கு, போன மாவீரர்களுக்கு நாங்கள் கட்டாயம் எங்கள் கண்ணீரை நாங்கள் செலுத்த வேண்டிய உரிமை ஒவ்வொரு தமிழனுக்கும் இருக்குது. அது எப்போதும் எந்த அரசாங்கம் வந்து எந்த ஜனாதிபதி வந்தாலும் அதை எங்கள் மக்கள் அந்த மாவீரர் நாள் இருபத்தேழாம் தேதி நாளை எங்களால் மறக்க முடியாது. ஏனென்றால் அந்த தலைவர் எங்களை எங்களுக்காக வேண்டி எங்கள் மக்களுக்காக வேண்டித்தான் அவளை அர்ப்பணித்து இவ்வளோ கஷ்டப்பட்டு பெண் வேறு ஆண் வேறு பார்க்காமல் ஒரு நாளும் பாலிய துஷ்பிரயோகம் நடந்த காலம் அல்ல. ஏனென்றால் அவளை பெண் போராளி ஆண் போராளி இருந்து ஒரு நாளும் கற்பழித்த இந்த அனுபவங்கள் இல்லை. அந்த நிமிஷமே வெடிவைத்து கொண்டு விடுவார்கள் மக்களை கூட. ஏனென்றால் எப்பயும் கெடுபடிய பாலிய துஷ்பிரயோகம்னு சொன்னால் உடனே சந்தையில் வைத்து சுட்ட சம்பவங்கள் நாங்கள் சின்ன காலத்திலே கண்டிருக்கின்றோம். அதை நாங்கள் மிக சந்தோஷம் அடைந்தோம். அதுபோல் இப்போதும் எங்கள் அனுர அரசாங்கம் அதை செய்ய வேண்டும் என்று தான் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
மாவீரர் துயிலும் இல்லங்களில் காணப்படுகின்ற இராணுவ முகாம்களையும் அகற்றப்படும், கூடிய விரைவிலே அகற்றப்படும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த மாவீரர் தினம் வந்து அனுஷ்டிக்க வேண்டியது வந்து தமிழ் மக்களுடைய உரிமை என்று சொல்லியிருக்கின்றார். அப்ப இந்த அரசாங்கம் வந்து தமிழ் மக்களுக்கான அனைத்து உரிமைகளையும் பெற்றுக் கொடுக்குமா?
கொடுக்கணும், கொடுக்கத்தான் வேணும். கொடுத்தா தானே மக்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. அதே நேரத்தில் விதைய நிலத்தில் விதைச்ச விதைகளும் சந்தோஷமாக எங்களோட இருந்து ஒரு, அதாவது என்ன சொல்கிறேன்னு சொன்னால், எங்களுக்கு அந்த பிள்ளைகள்ற ரீதியாக பார்க்க போகிறேன்னு சொன்னால் அவங்க வந்து எங்களுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லுவாங்கன்ற நம்பிக்கை ஒன்று இருக்குது.
இப்போ கூடுதலாக இந்த அரசாங்கம் வந்து ஓரளவுக்கு சொல்கிறத செய்து கொண்டு இருக்கு. ஒரு நூற்றுக்கு எண்பது வீதம் செய்து கொண்டு இருக்குது. ஆனால் இந்த வகையில் தமிழ் மக்கள்ன்ற இந்த துயிலுமில்ல விஷயத்தில் செயற்படுமான்றது செயற்பட்டால் தான் சொல்லலாம். இது நட நடைமுறைக்கு வந்தால் தான் சொல்லலாம். இது நல்ல மாண்டு வந்தால் சந்தோஷம். அதுதான் நாங்கள் சொல்கிறோம். அது வரணும்.
அஹ் ஏன் இவ்வாறு அவர்கள் இந்த ம தமிழ் மக்களுக்கான உரிமையை கொடுக்கிறார்கள் இல்லை, அதை தட்டி பறிக்க வேண்டிய நிலைமை ஏன் ஏற்படுது? ஏன் ஒவ்வொரு அரசாங்கமும் காலங்காலமாக இவர் அவர் தமிழ் மக்களுடைய உரிமையை வந்து அஹ் பிடித்து வைத்து கொண்டிருக்கின்றது?
அப்படியாண்டு என்ன சொ என்னென்னு சொன்னால் ஒவ்வொ ஒவ்வொரு அபிவிருத்தியும் இந்த பாராளுமன்றத்தில் ஒவ்வொரு எம்பிமாரும் கதைக்கணும். இதை இஞ்சதை ஆபரா செய்ய சொல்லி சொல்லி நாம் ஏர்போர்ட்டை செய்ய சொல்லி நாம் செய்தால் இஞ்சால சைட்டில் கொஞ்சம் முன்னேற்றங்கள் வந்துடும். முன்னேற்றம் வந்துடும். தமிழ் ஜனத்தின் பக்கத்தில் முன்னேற்றம் வந்துடும். அப்போ கூடுதலாக வந்து இலங்கைன்ற ஒரு தலைப்பகுதி இது. இப்போ இந்தியாவிலேருந்து வரவன் இங்கே தான் வரும். போட்டோ கப்பல்களோ எல்லாமே இங்கே வரும். இங்கே வந்தால் கொழும்பு அபிவிருத்தி வந்து குறைஞ்சிரும் குறைஞ்சிரும். அங்கத்த அங்கத்த மக்கள் விட மாட்டோம். அங்கே அங்கத்த வருமானங்கள் இல்லாமல் போயிடும். இப்போ இங்கே இருந்து வருமானம் அங்கே திரைசேரிக்கு போகிறோன்னு சொன்னால் வ வட மாநிலத்திலேருந்து போகுதுன்றதுக்கு தங்களுக்கு ஒரு அவமான பிரச்சனை மாதிரி அப்படியும் பார்ப்பினோம் அப்படியும் பார்ப்பினோம். மற்ற இங்கே ஜனம் வந்து அபிவிருத்தி ஆயிரும். அபிவிருத்தி ஆகினா அதை மக்கள் விரும்பினோம், அரசியல்வாதி விரும்ப மாட்டோம். அதுதான் பிரச்சனை. அரசியல்வாதி கொடுக்குற வாக்கு உண்டுமே. இப்போ இந்த ஏர்போர்ட் செய்ய போகிறோன்னு சொல்லி இந்த இவ்வளோ காசு ஒதுக்கி இருக்குன்னு சொல்லிச்சுனோம். ஒரு அடிக்கல் கூடி பிறகு வந்து செய்யலை நாட்டில். அந்த நெடுவும் பாராளுமன்றத்தில் நடக்குது. நெடுவும் சொல்லி கொண்டாந்து இருக்கணும். அந்த சிறிதரன் எப்படி கதைச்சிருக்கிறார் பாராளுமன்றத்தில் போன முறை நல்லபடியாக கதைச்சிருக்கிறார். ஆனால் ஒரு தரம் ஒரு அதை கேட்பாரே இல்லை, கேட்கவே இல்லை, காது கொடுத்து கேட்க இல்லை.
இப்ப இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி என்று சொல்றவர் முழு நாட்டிற்கும் தான் ஜனாதிபதி. அவர் வந்து ஒரு மாவட்டத்துக்கோ ஒரு மாகாணத்துக்கோ இல்லை. அவ்வாறு சொல்லும்போது அவர் ஏன் அப்ப இங்கே வடமாகாணத்திலிருந்து இந்த யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து வருமானம் அதிகரிக்குது என்று சொன்னா இங்கிருந்து வருமானம் நாட்டுக்குத்தானே செலுத்தப்படுது. ஏன் அவ்வாறு எண்ணம் தோன்றுது?
அது அப்படி என்று பார்க்கல. என்னென்னு சொன்னால் ஜனாதிபதி மட்டும் முடிவெடுக்கிற இல்லையா, பாராளுமன்றத்தில் எல்லாருமா சேர்ந்து சொன்னால் தான் அது முடிவு நடக்கும். இப்போ ஜனாதிபதி பாராளுமன்ற நாடு இல்லை இது. பாராளுமன்றத்தில் முடிவெடுத்த மன்னர் ஆட்சி இல்லையே, ஜனாதிபதி ஆட்சி தான், இந்த எங்கட மக்கள் ஆட்சி தானே. அப்போக்க அங்கே வந்து இருக்கிற பாராளுமன்றத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் மார் வந்து கூடுதலாக வந்து வாக்கு கொடுத்தா தானே நடக்கும். இந்த இங்கே நடக்கிற அபிவிருத்தியை இதை கட்டாயம் செய்யணும்னு சொன்னால் எல்லா எம்பிமாரும் சேர்ந்து மினிஸ்டர்மாரெல்லாம் சேர்ந்து கட்டாயம் செய்யணும்னு சொன்னால் ஜனாதிபதி ஓகே போக மாட்டார். அவர் சொல்லுவார் நான் செய்யுங்கன்னு சொல்லுவார். ஆனால் அதை மு முடிவெடுக்கிறது பாராளுமன்றம். பாராளுமன்றத்தில் முடிவெடுக்க மாட்டாங்க. அதுதான் பிரச்சனை. எல்லா அபிவிருத்தியும் அதே இதுதான் நிலைமை தான். பாராளுமன்றத்தில் முடிவெடுத்தது தானே இங்கே எங்களோட பிரதேசத்தில் செய்யலாம். அது செய்யணும் இல்லையா, அப்படி எடுக்கணும் இல்லையா யாரும்.
தற்போது இந்த மாவீரர் காலத்துல வந்து துயிலும் இல்லங்களை வந்து பூங்காக்களாக மாற்றும் செயற்பாடை ஒரு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஆஹ் அதாவது க அந்த திட்டத்தை வந்து முன்வைத்திருக்காங்க. ஆனால் அந்த இதை வந்து பூங்கா பூங்காக்களாக மரநடுகை அங்க தேவை இல்லை என்று மாவீரர் துயிலும் இல்லத்துக்குரிய ஏற்பாட்டாளர்கள் ஆஹ் அதை முன்வைத்திருக்காங்க. அது தேவை இல்லைன்னு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்ப அங்க ஒரு பூங்கா அமைச்சா நல்லமா, இல்ல அதை வந்து அஹ், துயிலும் இல்லமாவே மரங்களை நட்டு அஹ், அதை ஒ- அது அதன் போக்கிலேயே விட்டால் நல்லமா?
அது பூங்கான்னு அமைச்சா அதில் வந்து பூங்காண்டைக்குள்ளே சிறுவர்கள் பெரிய விளையாடுறது அந்த இதுகள் வரைக்குள்ளே நாங்கள் மாவீரர் துயிலும் இல்லத்தை நாங்கள் ஒரு புனிதமான ஒரு இதாகத்தான் பார்க்குறோம். ஒரு கோயிலோட ஒப்பிட்டு தான் நாங்கள் பார்க்குறோம். காலம் முன்னைய காலங்களில் அப்படித்தான் அது இருந்ததும் நாங்கள் அதுக்குள்ளே போனால் அது ஒரு கோயிலுக்குள்ளே நாங்கள் சென்ற மாதிரி தான் நாங்கள் அதை உண்மையிலேயே இதண்டு கொண்டு வந்தது. நான் அதுக்குள்ளே பூங்கா அமைச்சா அதுக்குள்ளே அதால் பின்விளைவுகள் வளத்துக்கு வரும், அதால் இவ்வளோ இதண்டும் என்றதில் எந்த கருத்தும்படி எனக்கு அது பெரிய அளவில் இஷ்டம் இல்லை.
அஹ் இந்த இந்த அரசாங்கத்தினுடைய இந்த செயற்பாடு வந்து அஹ் முந்தைய அரசாங்கங்களோட ஒப்பிடும்போது எவ்வாறு இருக்குது தமிழ் மக்களுக்கான இந்த செயற்பாடுகள்?
ஆனால் இப்போ முதல் இருந்ததை விட இப்போ பிரச்சனை இல்லைன்னு தான் சொல்கிறோம். ஏன்னு சொன்னால் போக்குவரத்து பிரச்சனை இல்லை, மற்றது இப்போ வளங்கள் அதுகள் எல்லா எல்லாத்தாலையும் பிரச்சனை, ஒரு பிரச்சனையும் மட்டும் இல்லை. என்ன பொருளாதார பிரச்சனை ஒன்று தான் ஒழிஞ்சு மற்றபடி வேறு எது விதமான பிரச்சனையும் ஒன்றும் ஒன்றுமே இல்லை. சந்தோஷமாக தான் இருக்கிறோம் இப்போ.